மீசான் டிவி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொலியில நாங்க எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுதந்திர இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக Anura kumara திசாநாயக்க அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. முதல்ல Anura kumara புதிய ஜனாதிபதிக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் வெறுமனே மூணு சதவீதமான வாக்குகளை வச்சிருந்தவங்க இந்த தேர்தல்ல நாற்பத்தி ரெண்டு விதமான வாக்குகளை பெறத்துக்கான காரணமாக இருந்தது Anura kumara திசாநாயக்க என்ற ஆளுமை. சுறுசுறுப்பான கவர்ச்சியான பேச்சு. எப்படி இந்த நாற்பத்தி ரெண்டு விதமான வாக்குகளை பெறத்தை சாத்தியமாக்கி கொண்டார் இந்த ஆளுமை, இவர் யாரு, இவர் கடந்து வந்த பாதைகள் என்ன என்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொலியில நாங்க பார்க்க போறோம். Anura kumara திசாநாயக்க அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பதினோராம் மாதம் இருபத்தி நான்காம் திகதி கலேவல பிரதேசத்துல ஒரு வறிய குடும்பத்தின் இரண்டாவது குழந்தையாக பிறக்கிறாரு. இவருடைய முழு பெயர் திசாநாயக்க முதியன்சலாகே Anura kumara திசாநாயக்க. இப்படியான பெயரோடு சில வருடங்களாக அங்கே வாழ்க்கையை கழித்தவர் தமுத்தேகம என்ற பிரதேசத்திற்கு வறுமையின் காரணமாக தந்தையின் தொழில் நிமித்தம் இடம்பெயர்றாங்க. ஆரம்ப கல்வியை தமுத்தேகம காமினி வித்யாலயத்துல படிச்ச Anura kumara திசாநாயக்க உயர் கல்விய விஞ்ஞான பிரிவுல தமுத்தேகம மத்திய கல்லூரியில படிச்சு சிறப்பு தேர்ச்சி பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு களனி பல்கலைக்கழகத்துல நுழைஞ்சு விஞ்ஞான பகுதியில வந்து விஞ்ஞான பீடத்துல தனது டிகிரியை முடிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு பல்கலைக்கழகத்து வாழ்க்கையிலே அரசியல் சார்ந்த அனைத்து செயற்பாடுகளிலும் தன்னை முன்னிறுத்தி கொண்டு தன்னை ஒரு அரசியல்வாதியாக வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதில் குறியாக இருந்த Anura kumara திசாநாயகி அப்போது அரசியல் பிரவேசம் தேவைப்பட்டதன் காரணமாக அதன் நிமித்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு சோசலிச இளைஞர் அமைப்பின் தேசிய அமைப்பாளராக அங்கம் வகிக்கிறார். இதுதான் Anura kumara திசாநாயக்கனுடைய அரசியல் பிரவேசம். இத்த அப்போதைய Anura kumara திசாநாயக்கனுடைய வயது வெறுமனே இருபத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு அதே வருஷத்துல ஜேவிபியினுடைய செயற்குழு உறுப்பினராக அங்கம் வகிக்கின்ற ஒரு வாய்ப்பும் அவருக்கு கிடைக்குது. இந்த சந்தர்ப்பத்தை செவ்வனை பயன்படுத்திய Anura kumara திசாநாயக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஜேவிபியினுடைய அரசியல் குழு உறுப்பினராக அங்கம் வகிக்கிறாரு.
அதற்கு பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மத்திய மாகாணத்துல முதல் அமைச்சர் வேட்பாளராக தன்னை முன்னிறுத்தி அதில் போட்டியிட்டு இருந்தார். அதற்கு பிற்பாடு இரண்டாயிரமாம் ஆண்டு நாடாளுமன்றத்தினுடைய பிரவேசம் அவருக்கு கிடைக்குது. தேசிய பட்டியலினூடாக அந்த இடத்தை பெறாரு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு குருநாகல் மாவட்டத்துல அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் நுழைந்தது மட்டுமல்ல, அன்று அமைந்திருந்த கூட்டு அரசாங்கத்தில் விவசாயம், காணி, நீர்ப்பாசனம், கால்நடை வளர்ப்பு அமைச்சராக திறன்பட அதை செய்து தன்னை ஒரு ஆளுமை மிக்க ஒரு அமைச்சராகவும் அரசியல்வாதியாகவும் தன்னை முன்னிறுத்தி கொண்டது அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்த ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜேவிபியினுடைய பாராளுமன்ற குழு தலைவராகவும் Anura kumara திசாநாயக்க நியமனம் பெறாரு. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் கொழும்பு பிரதேசத்துல போட்டியிட்ட Anura kumara திசாநாயக்க அதிகப்படியான விருப்பு வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் நுழைந்தது மட்டுமல்ல, எதிர்கட்சியுடைய பிரதான கொரோனாவாக இரண்டாயிரத்தி பதினெட்டு காலப்பகுதி வரைக்கும் சிறப்பான ஆக்கப்பூர்வமான விடயங்களை முன்னிறுத்தி மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக பிரகாசித்ததையும் வரலாறிலே பார்க்க முடிகிறது. இந்த Anura kumara திசாநாயக்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டாகும் பொழுது மிக முக்கியமான ஒரு தீர்க்கமான காலத்திலே என்பிபியினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக தன்னை முன்னிறுத்தி கொண்டார். அந்த தேர்தலிலே வெறுமனே கிட்டத்தட்ட மூணு வீதமான வாக்குகளை மட்டுமே பெற முடிந்தது. இதற்கு பிற்பாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொண்ட Anura kumara திசாநாயக்க மூன்றாம் நிலையில இருந்து தன்னோடு போட்டிப்பட்ட மிக பலமிக்க அணியாக இருந்த தற்போதைய ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க தன்னோடு எண்பதுக்கும் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சியில் இருந்த சஜித் பிரேமதாச தொண்ணூறுக்கும் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டவர். Anura kumara திசாநாயக்க தன்னோடு மொத்தமாக மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு இந்த தேர்தலை எதிர்கொண்ட Anura kumara திசாநாயக்க ரணில் விக்ரமசிங்கோடு ஒப்பிடும் பொழுது ரணில் விக்ரமசிங்கனுடைய வயது, Anura kumara திசாநாயக்கனுடைய வயது, ரணில் விக்ரமசிங்கனுடைய அனுபவம், இப்படியான பலமான இரண்டு அணிகளோடு போட்டி போடுகின்ற ஆளுமைதான் Anura kumara திசாநாயக்க. வெறுமனே மூணு விதமான வாக்குகளை வச்சிருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த கட்சியினுடைய ஸ்தாபகர் ரோஹண விஜயவீர எடுத்த வாக்குகள் வந்து இரண்டு லட்சத்தி எழுபதனாயிரம் சுச்சம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த கட்சியினுடைய வேட்பாளர் சந்தன குணத்திலக்க பெற்ற வாக்கு மூணு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் சுச்சம். இப்படி இருக்கிற நேரம் இப்படியான ஒரு பலமான அனுபவம் மிக்க எதிர்கட்சி தலைவர் ஆக இருந்த சஜித் பிரேமதாச மிகப்பெரிய பலமான அணிகளோடு போட்டி போடுவது மட்டும் இல்ல, இருபத்தி இரண்டாம் திகதி என் வெற்றி உறுதி, அது இரண்டாம் தேர்வு கூட போக தேவையில்லை என்று உறுதியாக கூறிய Anura kumara திசாநாயக்க தன் வாழ்க்கை அரசியல்ல குறுகிய கால வாழ்க்கை, இளமையோடு பயணித்தவர். தன்னுடைய ஆளுமையாலும் கவர்ச்சியான பேச்சினாலும் இந்தியா ஊடகங்கள் கூட சொல்லி இருந்தது, Anura kumara திசாநாயக்க ஒரு கவர்ச்சியான பேச்சாளர். ஊடகவியலாளர்கள் கேள்வியெல்லாம் சாதாரணமாக எடுத்து கேள்வியினூடாக பதில் சொல்லுகின்ற, உள்ளங்களை தொடும் விதத்தில், ஏழைகளை கவரும் விதத்தில், பாட்டாளி மக்களுடைய பிரச்சனை குறித்து ஊழல் அற்ற ஒரு நாட்டை உருவாக்குவேன் என்ற கோஷத்தோடு, செழிப்பான ஒளிமயமான ஒரு நாடு என்ற கோஷத்தோடு அவர்களுடைய கடந்த கால கசப்பான ஒரு வரலாறு இதையெல்லாம் உடைச்சிட்டு, மிகப்பெரிய பலமான அணிகள் எல்லாம் உடைச்சிட்டு நாற்பத்தி ரெண்டு வீதம் வாக்குகளை பெற்று நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒரு ஜனாதிபதியாக ஆளுமை மிக்க Anura kumara திசாநாயக்க இந்த நாட்டுல ஒரு ஏழையும் ஜனாதிபதி ஆகலாம் என்பதுக்கு ஆர் பிரேமதாச உதாரணம் போல வசதி இல்லாமல், ஆட்பலம் இல்லாமல், பணபலம் இல்லாமல், அரசியல் செல்வாக்கு பின்புலம் இல்லாமல், வெறும் ஆளுமையினால், கவர்ச்சியான பேச்சால் இன்று புதிய ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்க Anura kumara திசாநாயக்க சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்துகிறார். மக்களுக்கு தேவையான, மக்கள் விரும்புகின்ற நாட்டை உருவாக்குவதுதான் அவருடைய கோஷம். அதை பலமாக அவர் நம்பினார். அவர் உள்ளத்திலிருந்து பதில் சொன்னார். இன்னைக்கு அனைவரையும் பின்தள்ளி சர்வதேசத்தினுடைய கவனத்தை ஈர்த்து நாற்பது வீதமான வாக்குகளை பெற்று இப்போது புதிய ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இப்போது புதிய நாடு, புதிய ஜனாதிபதி, புதிய அரசியல் கலாச்சாரம் என்று அனைவருடைய கவனமும் Anura kumara திசாநாயக்க நோக்கித்தான் இருக்கிறது. எனவே அவருடைய பணி சிறந்து வழங்க வேண்டும். அதற்காக ஒவ்வொரு பிரஜையும் உழைக்க வேண்டும் என்பதுதான் எமது எதிர்பார்ப்பு. காரணம், ஊழலற்ற ஒரு நாடு உருவாக வேண்டுமாக என்றால் ஒரு தலைவனை மாற்றுவதால் மட்டும் அது நிறைவேறாது, அது முடியாத காரியம். ஒவ்வொரு பிரஜையினுடைய மாற்றமும் அதற்கு பக்கபலமாக இருக்கும். அந்த மாற்றம்தான் இன்றைக்கு தேவையான மாற்றம். வெறுமனே ஒரு தலைவர் மாற வேண்டும் என்பது கிடையாது. அதை தாண்டி ஒவ்வொரு நாட்டு பிரஜையும் மாறினால் மட்டும்தான் இந்த இலக்கை Anura kumara திசாநாயக்கின் மூலம் அடைய முடியும் என்பது எமது பார்வை. எனவே புதிய ஜனாதிபதிக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை கூறி, தன்னுடைய சிந்தனையினால் அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து கட்சி பேதமின்றி, மதப்பேதமின்றி, இனவாதமின்றி ஒரு அழகான தேசத்தை, கவர்ச்சியான ஒரு தேசத்தை, அனைவருக்கும் சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை நோக்கி பயணிக்கின்ற ஒரு அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும். அதற்கு துணை நிற்போமாக என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.